பாருங்க, வாலிப பிள்ளைகள் இதை பார்ப்பீங்கன்னா உங்கள் வாலிப நாட்கள்லேயே ஏசப்பாவை பிடிச்சுக்கோங்க. இந்த உலகத்தில் நீங்கள் என்ன படிப்பு படித்தாலும், எவ்வளோ பெரிய வேலையில் உட்கார்ந்தாலும், நீங்கள் பிடிச்ச பையனை கல்யாணம் பண்ணாலும், பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணாலும், உங்கள் ட்ரீம் ஒரு ஒரு உங்களுக்குன்னு ஒரு விருப்பம் இருக்கும் இல்லையா? எனக்கு வர்ற துணை, எல்லாருக்குமே ஒரு விருப்பம் இருக்கும், எனக்கு வர்ற துணை இப்படியெல்லாம் இருக்கணும் ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா? அப்படியே நூறு சதவீதம் பெர்ஃபெக்டான ஒரு வரனை கர்த்தர் உங்களுக்கு தந்தாலும், உங்களுக்கு ஒரு துணையை தந்தாலும், அவங்களோட சேர்ந்து வாழ்ந்து குழந்தைகள்லாம் பெற்று சந்தோஷமா இருந்தாலும் சரிங்களா, ஒரு நாள் நீங்கள் நினைப்பீங்க, இதெல்லாம் எனக்கு சந்தோஷம், ஒரு வெறுமை எங்கேயோ தெரியுது அப்படின்னு நினைப்பீங்க. நீங்கள் படித்தா நல்ல மார்க் எடுத்தா அதுதான் நிறைவுன்னு நினைப்பீங்க. இல்லை, நான் நல்ல அச்சீவ் பண்ணேன்னா, நல்ல வேலையில் ஜாயின் பண்ணேன்னா, நிறைய சம்பாதிச்சோம்னா அதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு யாராவது வாலிப பிள்ளைங்க இருக்கிறீங்களா? இதை பார்க்குறவங்க, எனக்கு நிறைய படித்து நான் பெருசாக சாதிக்கணும்னு யாராவது இருக்கீங்களா? தயவு செய்து சாதிங்க, தப்பே கிடையாது, ஆண்டவருடைய நாம மகிமைக்காக. ஆனால் ஒன்றே ஒன்று, அந்த சாதனை உங்களை அடையாளப்படுத்தாது. நான் ஒரு பெரிய வேலைக்கு போவேன், கை நிறைய சம்பாதிப்பேன், அப்போ இந்த ஊரே என்னை திரும்பி பார்க்கும், உலகமே பார்க்கும். இன்னைக்கு என்னை யாரும் மதிக்கலை, இன்னைக்கு எங்கள் அப்பா என்னை மதிக்கலை, எங்கள் அம்மா மதிக்கலை, இன்னைக்கு என் அண்ணன் மதிக்கலை, அக்கா மதிக்கலை, இன்னைக்கு என் குடும்பம் யாரும் மதிக்கலை. ஒரு நாள் கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பார், நான் உயரத்துக்கு போவேன், அன்னைக்கு இவங்க எல்லாரும், அதுவும் ஃபெயிலியர் தான். அந்த புத்தியே ஆகாத புத்தி கிடையாது. யாருக்காகவோ இல்லை, அவர் உங்க மேல அன்பா இருக்கிறார், அவர் நீங்க அவர் மேல அன்பா இருக்கிறீங்க, அதுதான் உங்களை உயர்த்தணும். அந்த உயர்வு தான் ரொம்ப மேலானது. வேற நீங்க அதை சாதிப்பேன், இதை சாதிப்பேன், உலகத்துக்கு நிரூபிப்பேன், நான் பெருசா அச்சீவ் பண்றேன், ஃபெயிலியர் ஆயிடுவீங்க, ஃபெயிலியர் ஆயிடுவீங்க. பாருங்க, ஒரு டென்த்து படிக்கிற பிள்ளை நான் ஸ்கூல் ஃபஸ்ட்டு வரணும், இல்லைன்னா நான் இதில் மார்க் இவ்வளோ மார்க் எடுக்கணும்னு கஷ்டப்பட்டு படிக்குது. அந்த மார்க் அடையலைன்னா ஃபெயிலியர் ஆயிடுது, வெக்ஸ் ஆகி போயிடுது. அடுத்து டுவெல்த்து வரும், நம்பிக்கை வரும்னு நினைக்கிறீங்க? கிடையாது. கடைசி நிமிஷம் வரைக்கும் டென்த்தில் நம்ம கோட்டை விட்டோம், டுவெல்த்துலேயும் கோட்டை விட்டுருவோமோ விட்டுருவோமோ அப்படின்னு கோட்டை விட்டுருவோம். நல்லா புரிஞ்சுக்குவோம். ஏன்னா அது தன்னை அடையாளப்படுத்து, இதுதான் என்னை உயர்த்த போகுது, இதை சாதிச்சிட்டேன்னா ஏசப்பா என் கூட இருக்கிறான்னு இந்த உலகம் அறிஞ்சுக்கிடும். இல்லை சார், அறநூறுக்கு அறநூறு ஒரு பாப்பா எடுத்துச்சே, ஏசப்பா கூட இருக்கான்னு இந்த உலகம் சொல்லிச்சா? சிஸ்டர் பிரதர், அறநூறுக்கு அறநூறு ஒரு பாப்பா எடுத்துச்சே, ஏசப்பா தான் அந்த மார்க்கு கொடுத்தாருன்னு உலகம் சொல்லிச்சா? நீங்க சொல்லலாம், கிறிஸ்தவர்கள் சொல்லலாம். அந்த பாப்பா சொல்லிச்சா? இல்லையே. நீங்க நினைக்கலாம், நான் எடுத்து ஏசப்பாவை மகிமைப்படுத்துவேன். ஆ, அவர் இது உலகத்தை மகிமைப்படுத்துற, அவருக்கு இதெல்லாம் மேட்ரே கிடையாது. அவருக்கு நான் புரிஞ்சுக்கிட்டேன் சார், ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, கையை தட்டி, ரொம்ப முக்கியம் சார். நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி சொல்லி வளர்த்துட்டோம், பிள்ளைகள் எப்படி நினைக்குதுன்னா, நான் ஒரு நல்ல மார்க் எடுத்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன் அப்படின்றீங்க இல்லையா? தேவன் என்ன நினைக்கிறார் தெரியுமா? நீ நல்ல மார்க் எடுத்தா இந்த ஊர் உலகத்துல தான் மகிமை அடையும். எத்தனை புரியுது? இந்த ஊர் உலகம் உன்னை பாராட்டும், புகழ்ந்து பேசும். நீ நல்லா படிச்சிருக்க, உன் ஸ்கூலுக்கு மதிப்பு, உனக்கு மரியாதை, உங்க அப்பா அம்மாவுக்கு மரியாதை, எனக்கு நோ யூஸ். நீங்க ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க. உங்க பிள்ளை சென்டமே எடுத்து உங்க பிள்ளை பெரிய உயர்வு அடைஞ்சாலும் ஏசப்பாவுக்கு சந்தோஷம் நினைக்கிறீங்களா? அது உங்க நினப்பு. நம்ம நினப்பு தான் பொழப்ப கெடுத்துட்டு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம், என் பிள்ளை தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். அறுநூறுக்கு அறுநூறு எடுத்துட்டு ஆண்டவர் அறியாத ஒரு பிள்ளை, உங்க பிள்ளை ஐநூத்தி தொண்ணூத்தி ஒன்பது ஆமா மார்க் எடுத்துட்டு தேவனை மகிமைப்படுத்துறோம் கர்த்தரே அப்படின்றீங்க. ஒரு பிள்ளை அறுநூத்துக்கு அறுநூறு எடுத்துட்டு அது ஒரு புறஜாதின்னா என்ன சொல்லுவீங்க? உங்க இயேசு கிறிஸ்து தோத்துட்டார் இல்லையா அங்க? எத்தனை பேர் புரியுது? ஆமாம், அந்த ரிசல்ட்ல ஏசப்பா தோத்தாரா இல்லையா? உலக பார்வையில் தோத்துட்டார்ல தானே சார்? அந்த அம்மா அந்த பாப்பா சொல்லிச்சா ஏசப்பா என்ன அறுநூறு மார்க் எடுக்க வச்சான்னு சொல்லிச்சா? யாராவது கேட்டிங்களா? அப்போ ஏசப்பா தோத்துட்டார் இல்லையா? ஏன் ஏசப்பா பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஆவியில நிரம்புற பிள்ளைங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க? ஏன் சார் அறுநூறு எடுக்கலை? யோசிங்க. நான் யோசித்தேன் நான் யோசித்தேன் ஆ பெர்னாவுடைய டுவெல்த் ரிசல்ட் வரும்போது தான் கர்த்தர் எனக்கு இதெல்லாம் சொல்லி தந்தாப்புல. சரிங்களா? ரொம்ப முக்கியம். ஆ தயவு செய்து புரிஞ்சுக்கோ. இந்த உலகத்தில் இந்த மனுஷன் புத்தியில் இருந்துட்டு நீங்கள் யோசிக்கிறதுக்கு தேவனை உங்கள் தரத்துக்கு தாழ்த்திடாதீங்க. அவர் தயத்து தரத்துக்கு உயர்ந்துவாங்க. ஏன் சார் அறுநூறுக்கு அறுநூறு ஒரு ஆண்டவரை அறிஞ்ச பிள்ளை எடுக்கலை? ஏசப்பாவை ஆராதிக்க உண்மையை ஆராதிக்கிற பிள்ளை ஒரு பிள்ளை இல்லையா? யோசிச்சு பாருங்க. அந்த அறுநூறுக்கு அறுநூறு எடுத்த ஒரு பாப்பா ஆண்டவரை அறிந்ததை விட ஆண்டவரை அறிஞ்ச ஒரு பிள்ளை எத்தனை பிள்ளைங்க இருக்கிறாங்க, ஏன் எடுக்கலை சொல்லுங்க? நம்ம என்ன நினைச்சிட்டோம், கடவுள் ஏன் ஜெயிக்க வைக்கல? ஒரு ஆவிக்குரிய பிள்ளையை ஜெயிக்க வச்சிருந்தா இன்னைக்கு அவருடைய நாம மகிமை அடைஞ்சிருக்குமே. இன்னைக்கு ஒரு புறஜாதி பிள்ளை ஜெயிச்சு ஏசப்பா பத்தி பேசலையே அப்படின்லாம் சிலர் நினைச்சிருப்பாங்க. சில பாஸ்டர்மா நினைச்சிருப்பாங்க, சில ரொம்ப ஆவிக்குரிய விசுவாசிகள் நினைச்சிருப்பாங்க. தயவு செய்து புரிஞ்சுக்கோங்க, அப்படி இல்லை. அது அவருக்கு விருப்பமே கிடையாது. ஆம், புரியுதுங்களா? நீங்கள் நான் ஏற்றுக்கொள்ள மனதாக இருந்தாலும் ஏற்றுக்கொள்ளுங்க, அது அவருக்கு விருப்பமே இல்லை. அப்போ எது சந்தோஷம்? வாலிப பிள்ளைகள் கேட்பீங்கன்னா அப்போ பிரதர் சொல்லுங்க, எது சந்தோஷம்? எது சந்தோஷம்னா நீங்கள் அவருக்கு பிரியமாக அவர் மேலே அன்பு கூர்ந்து அவரோட கனெக்ட் ஆகி வாழ்றீங்க இல்லையா, அதுதான் அவருக்கு பிரியம். புரிஞ்சவங்க மட்டும் கையை தட்டி. கர்த்தர் என் கண்ணை திறந்தார். நம்ம பிள்ளைகள் பாஸ் ஆவாங்க, நம்ம பிள்ளைகள் நல்ல மார்க் எடுப்பாங்க, ஏன் ஸ்கூல் ஃபஸ்ட்டு கூட வருவாங்க. ஆனால் அது நமக்கு பெருமையே கிடையாது சார், அது எனக்கு பெருமையே கிடையாது. ஆமென், ஹல்லேலூயா.